இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
தனுசு ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மூலம் பூராடம் உத்திராடம். ரொம்ப நேர்மையானவர்கள், நியாயமானவர்கள், நேர்மைக்காக எந்த நிலையிலும் போராடக்கூடியவர்கள், நியாயத்தை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடியவர்கள். எல்லாம் பண்ணி கடைசியாக வாழ்க்கையை இழந்துட்டேன் சார், நான் நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டேன், கணவன் மனைவி பிரச்சனை அதிகமாகி கோர்ட்டு கேஸ்லாம் போய் இப்போ குழந்தைய பிரிஞ்சிருக்கேன், மனைவியை பிரிஞ்சிருக்கேன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி என்பது. அதே போல் வேலை சம்மந்தமான விஷயங்களை அந்த ஏழரை சனியில் வேலை போச்சு, அதுலேருந்து பெரிய லெவலில் க்ரோத் இல்லை, ரொம்ப அப்படியே வாழ்க்கையை கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கேன். பட் இருந்தாலும் நல்ல நிலைக்கு மாறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தனுசு தனுசு ராசி என்பர்கள். அதே போல் தொழிலை நீங்கள் பட்டா படாத கஷ்டம் கிடையவே கிடையாது. எவ்வளோ கடன், எவ்வளோ அவமானம், எவ்வளோ பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு இப்போ வந்து ஏண்டா தொழில் செஞ்சோம் அப்படின்னு யோசித்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். இவ்வளோ பிரச்சனையில் வாழ்க்கையை வாழணுமா, ஏண்டா இப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு மாற்றம் ஒன்று மட்டுமே மாறாதது அப்படின்னு மன திடத்துடன் வாழக்கூடியவர்கள் தனுசு ராசி என்பவர்கள். அந்த திடம் தான் உங்களை காப்பாற்றிட்டு இருக்கு. எவ்வளோ பிரச்சனை சமாளிச்சிட்டீங்க, இதுக்கப்புறம் பிரச்சனை வரப்போகிறது கிடையாது. ஏன் பயப்படுறீங்க, கவலைப்படுறீங்க? வாழ்க்கையில சூப்பராக இருப்பீங்க, கவலையப்படாதீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அந்த சனி பகவான் பத்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பது சிறப்பு. அது என்ன ஆகும் கேட்டீங்கன்னா, உங்களுடைய அனைத்து விதமான எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நேரம். அப்போ எண்ணங்கள் நிறைவேறும் அப்படின்னா என்ன? நீ நினைச்சது நடக்கும், கவலைப்படாமல் இருங்க. அப்போ என்ன பண்ணலாம், இந்த காலகட்டத்தில் வேலை மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாறிடுங்க, அதில் எந்த டவுட்டுமே வேணாம். அது மாதிரி வேலை இல்லை சார், எனக்கு வேலை போய் ஒரு மூணு மாசமா இப்போ சும்மா இருக்கேன், என்ன பண்ணுறது தெரியாமல் முடிச்சிருக்கேன், பழைய மாதிரி ஆயிடுச்சோன்னு பயமா இருக்கு, ஏழரை சனிலாம் முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு ஏழரை சனி இப்போ தான் ஆரம்பிச்ச மாதிரி இருக்குன்னு சில பேர் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் வேலை கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும். அதற்கான முயற்சிகளை இந்த அக்டோபர் மாதத்தை செய்யலாம். அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு உயர் பதவி, உயர் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அது சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது ஈடுபட்டிருக்குன்னா அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் வரும். அதெல்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தனுசு ராசி என்பது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா குருவுடைய வீடு, அதனால் அரசாங்கத்தில் வேலை இல்லாமல் போகவே போகாது. அந்த மாதிரி முயற்சி பண்ண, தைரியம் முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதம் அதுக்கான முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய நேரம்.
அதே போல் அரசாங்கம் அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம். நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு நேம் அங்கே உங்கள் இவர் இவருனா இதெல்லாம் செஞ்சு செய்வார், இதெல்லாம் இவரெல்லாம் முடிச்சு கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பேர் புகழ் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். தொழிலில் நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும். இந்த மாற்றங்கள் முன்னேற்றங்கள்னு சொல்லும்போது என்னென்னா பண விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா தனுசு ராசி என்பவர்களுக்கு இப்போ குரு எட்டாம் இடத்துக்கு போறாரு. அப்போ பணத்தை கையாளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கீங்க. பணம் வருது சார், அதை எப்படி ஹேண்டில் பண்ண முடியல என்னால், கடன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். நீங்கள் பணம் திடீர்னு யாருக்காவது ஒரு ஏமாற்றமாகி பணம் போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை அதிக கடன் இந்த மாதம் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் வரும். அந்த அதிக கடன் வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது. பிஸ்னஸ் பண்ணுறவங்க கடன் வாங்கி தான் ஆகணும். ஆனால் தேவையில்லாத கடன் வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலை. அதனால இந்த மாதம் கொஞ்சம் கடன் வாங்குறத தவிர்த்துருங்க. இல்லை சார் வாங்கி தான் ஆனால் தான் சார் நான் தீபாவளிக்கெல்லாம் சம்பளம்லாம் கொடுக்க முடியும் அப்படின்னா சில பேர் இருப்பீங்க. பேங்க் லோன் வாங்கிக்க தப்பு இல்லை. அதிக வட்டிக்கு வாங்கினா திருப்பி மாட்ட போறீங்க. ஏழரை சனி மாதிரி திருப்பி மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக பண வரவுகள் வராமலாம் இல்லை, பண வரவுலாம் வரும். ஆனால் அது பின்னாடியே பிரச்சனைகளும் வரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே யாருக்கும் புதுசாக கடன் கொடுக்காதீங்க. பிஸ்னஸில் ஏற்கனவே இருக்கிற பிஸ்னஸை கண்டினியூ பண்ணுங்கள். புதுசாக பணத்தை போட்டு பணத்தை எடுக்கணும்னு நினைக்காதீங்க. முக்கியமாக ஷேர் மார்க்கெட்டில், அதே போல் தேவையில்லாத இந்த நிறைய பேர் பணம் வட்டி கொடுத்து வாங்குறதெல்லாம் சில பேர்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக பிரச்சனையை வரக்கூடிய நேரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த மாதம் கொடுப்பார். அதுவும் குரு எட்டில் இருந்தால் கூட ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது நல்லது தான், ஒன்றும் தப்பு ஒன்றும் வராது. அதில் திருமணம் நடைபெறக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு மருத்துவம் மூலமாக தீர்வு கிடைக்கக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே போல் குழந்தைகளால் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அவங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அவங்களுடைய நடவடிக்கையில் கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய முக்கியமான நேரம், அதை பார்த்துக்கிறது நல்லது. அம்மாவுடைய உடல்நிலை பாதிப்புகள் உள்ளாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதை கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அம்மா கிட்ட சண்டை சச்சரவுலாம் வரும். அம்மா கிட்ட ஏதாவது பணம் கேட்டீங்க, ஏதாவது சொத்து கேட்டீங்கன்னா தேவையில்லாத சண்டைகள்லாம் வரும். அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் வெளிநாடு சென்று பணம் சம்பாதிப்பதற்கான நேரம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா வேற ஒரு நாடுக்கு வேற ஒரு மாநிலத்திற்கு அங்கேயே மாற்றம் அடைந்து வேலை தேடுவதற்கான நேரம். வெளிநாட்டில் பிஸ்னஸ் சூப்பராக வரதுக்கான நேரம். ஏன்னா குரு எட்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்மந்தமான பிஸ்னஸ் சூப்பராக வரும். ஃபாரின்ல இருக்கீங்க, இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இல்லை இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறீங்க, இல்லை இந்தியாவில் இருக்கீங்க வெளிநாட்டிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க இம்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது அனுகூலமாக இருக்கக்கூடிய நேரம். அதில் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். புதுசாக யார்கிட்டயாவது மெட்டீரியல் அனுப்புகிறேன்னு சொல்லி பணம் வராமல் போகிறதுக்கான சான்சஸ் உண்டு. கேர்ஃபுல்லாக இருங்க. அதில் கவனமாக இருந்தீங்கன்னா சேஃப்.
அதே போல் இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதி ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த நாட்கள் முக்கிய முடிவுகள் எதுவும் செய்யக்கூடாது. புதிய முயற்சிகள் தவிர்ப்பது சிறப்பு. இந்த மாதம் நல்ல நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏழாம் தேதி எட்டாம் தேதி மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி. இந்த நாட்கள் நல்ல நாட்கள். அந்த நாட்களில் பண வரவுகள் உண்டு. நிறைய நல்ல விஷயங்கள், சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் நடக்கும். அதே போல் இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் ஏதாவது சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த கால பைரவரை வழிபாடு செய்வது நல்லது. யாரெல்லாம் தனுசு ராசியாக இருக்கீங்களோ கால பைரவருக்கு வெள்ளிக்கிழமையிலையும் ஞாயிற்றுக்கிழமையிலையும் ஒன்பது தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து நல்லா சிறப்பாக வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.